ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது digital thinnai. கொடி பறக்குது கொடி பறக்குது வேட்டைக்காரன் வர்றதை பார்த்து என்று விஜய் பாடலை தமிழக வெற்றி கழக கூட்டத்துல போடலாங்க. ஆனால் அதிமுக கூட்டத்துல எதுக்கு தவெக கொடி பறக்குது? இதுதான் அரசியல் களத்துல இப்போ அனலை கிளப்பி இருக்கு. கடந்த எட்டாம் தேதி நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துல அதிமுக பொதுச் செயலாளர் eps தன்னுடைய பிரச்சார கூட்டத்துல ஆவேசமா பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்படி பேசும்போது கூட்டத்துல பாஜக மற்றும் அதிமுக கொடிகளை அந்தந்த தொண்டர்கள் கையில வச்சிருந்தாங்க. இதற்கு மத்தியில திடீரென தவெக கொடி பறக்க விடப்பட்டது. அதை பார்த்ததும் edappadipalanisamy ரொம்பவே குஷியாகிவிட்டார். அதிமுக தலைமையில வலுவான கூட்டணி அமையுங்க, பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று கூறியதும் கூட்டத்தில் பெரும் ஆரவாரமும் எழுந்தது குறிப்பிடத்தக்கது.
திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் உங்க செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது.
ஆக இது கூட்டணிக்கான சிக்னலா என்ற விவாதம் எழுந்திருக்கிறது. அதே சமயம் பல சந்தேகங்களையும் கிளப்பியிருக்கு. இந்த விவகாரத்தை அதிமுக, விஜய், திமுக, பாஜக தரப்பு எப்படி கணிக்கிறது என்பதை பார்க்கலாம். முதல்ல அதிமுக தரப்பிலிருந்து பார்ப்போம். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அதிமுக அரசியலை உற்று நோக்கும் திறனாய்வாளர்களிடமும் நம்ம பேசணும். ஏங்க தவெக தொண்டர்களே எக்கு தப்பா நடந்துக்கிறாங்க, அது ஒரு அன்ரூலி கிரௌடா இருக்கு. விஜய்னா ஏதோ கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் அதிமுக சட்டையை போடுவாரா? சமூக வலைத்தளங்கள்ல தான் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சே. கொடி தவெக கொடி, ஆனா சட்டை அதிமுக சட்டை. மாப்பிள்ளை அவரு தான், ஆனா சட்டை என்னோடதுன்னு ரஜினி ஒரு ஜோக் சொல்லுவார் பாருங்க, அது ஞாபகத்துக்கு வரல உங்களுக்கு என்று சிரிக்கிறார்கள். சரி, அதிமுக சீனியர்களிடம் கேட்டபோது எங்களுக்கே ஒன்னும் புரியல சார், லோக்கல் கட்சிக்காரங்க எதுவும் ஆர்வ கோளாறுல செஞ்சுட்டாங்க போல, அப்படிதான் நாங்க சந்தேகிக்கிறோம் என்கின்றனர். அந்த பகுதி வட்டாரங்கள்ல விசாரிக்கும் போது, என்ன சார் இது, விஜய்க்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் பேராவது இந்த பகுதிகளில் இருப்பாங்க, அதிமுக கூட்டத்துக்கு வரணும்னு நினைச்சா குறைந்தபட்சத்துல இருக்கிறவங்களாவது வரமாட்டாங்களா? ஐந்து பேரா வருவாங்க, என்ன லாஜிக் என்கின்றனர். விஜய் சொல்லாதவரை அதிமுக கூட்டத்துக்கு எப்படி வருவாங்க தாவேக்காரவங்க என்றும் கூறுகிறார்கள். எல்லாம் சரி, தவெக கொடியை பார்த்தவுடன் உணர்ச்சி வயப்பட்டுட்டாரோ eps? அப்போ தவெக வந்தாதான் அதிமுகவுக்கு பலம் போல என நினைக்க மாட்டார்களா அதிமுக தொண்டர்கள்? விஜயை நம்பித்தான் அதிமுக இருக்கிறதா என குமுறுகின்றனர் உண்மையான அதிமுக விசுவாசிகள். அப்படின்னா விஜய் தரப்புல இருந்து எந்த ரியாக்ஷனும் வரலையேங்க இதுவரையில. ஏன்பா விஜய் கரூர் சம்பவத்துக்கு வீடியோவையே மூணு நாள் கழிச்சு தான் கொடுத்தாரு, இந்த கொடி விஷயத்துக்கு மட்டும் ஓடோடி வருவாரா என்கிற கமெண்டுகளை அள்ளி தெளிக்கின்றனர் வலைத்தளவாசிகள். இது குறித்து விஜய் ஆதரவாளர்களிடம் பேசும்போது, என்னங்க இப்படி குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி தவெக தரப்புல? விஜய் பேசலைனாலும் இரண்டாம் கட்ட தலைவர்களை வச்சாவது எங்க கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிக்கை விடணும்ல என்கிறார்கள். அதுதான் மாற்றுக் கட்சியோட கூட்டங்கள்ல tvk கொடியை பயன்படுத்த வேணான்னு நாமக்கல் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் மோகன் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரே. கூட்டணி குறித்து தலைமை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்ற தொனியில் தானே அவர் பேசியிருந்தாரு. ஓ, அதுக்கு தான் செல்லூர் ராஜு காட்டமா செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினாரோ? அடுத்த கட்சிகளை மதிப்போமே தவிர அவர்களுடைய கொடிய கையில ஏந்த மாட்டோம்னு தவெக கொடியை தூக்கி பிடிக்கிற அளவுக்கு அதிமுக காரர்கள் இழிப்பிறவிகள் அல்ல என்று கொந்தளிச்சு பேசிட்டாரு. அப்போ தவெக கொடிய கையில வச்சிருந்தது யாரு? உண்மை தெரிஞ்சாகணும் சாமி என்று சோசியல் மீடியாவில தர்க்கமே நடக்குதுப்பா. சரி, இதை பற்றி எல்லாம் விஜய் என்ன நினைக்கிறாரா? விஜய்க்கு மிகவும் நெருக்கமான நண்பர்களிடம் நம்ம இது குறித்து பேசினோம். ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், அருண்ராஜ் எல்லாருமே கூட்டணி குறித்து பேசுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வையும் இருக்கு. அவங்க மூவும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா விஜய் வந்து கண்டிப்பா சொல்லிட்டாரு, பாஜகவோடு இருக்கிற அதிமுக வேணவே வேணாம், நம்ம தனிச்சு நிப்போம். அப்படி திமுக நமக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தா அதிமுகவோட போகலாம், அதை அப்புறமா யோசிச்சுக்கலாம், இது ஒரு சாய்ஸ் தான். அப்படி இருந்தா கூட பாஜகவோட இருக்க அதிமுகவுக்கு போகக்கூடாது, நம்முடைய அரசியலுக்கு அது நல்லதல்ல என்று கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாராம். ஆனா எது எப்படி இருந்தாலும் நான் தான் சிஎம் வேட்பாளர், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிற உறுதியோடும் இருக்கிறாராம். சரி, இப்படி இவர் கரூர் சம்பவத்துக்கு பிறகும் இவர் இப்படி உறுதியாகவும் தெம்பாகவும் பேசுறதுக்கு என்ன காரணம்னு விசாரிச்சோம். விஜய்க்கு தெம்பு கொடுத்ததே அந்த சர்வே தானா. என்ன சர்வே? கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் தரப்பு ரகசியமா ஒரு சர்வே எடுத்திருக்காங்களாம். அதுல விஜய்க்கு அனுதாப அலை தான் கூடியிருக்கான். இப்படி விஜயை முடக்க பாக்குறாங்களே என்று மக்கள் பரிதாபப்படுகிறார்களாம் விஜயை பார்த்து. அதனால விஜயோட செல்வாக்கும் கூடியிருக்கான்.
விஜய்க்கு பத்து பர்சன்ட் இருக்கு, பதினைந்து பர்சன்ட் இருக்கு என்று அவரது ஆதரவாளர்கள் பேசிட்டு இருந்தாங்க. இந்த சர்வேல முப்பது பர்சன்ட்டுக்கு மேலையும் போகுதாம். அதனாலதான் விஜய் இவ்வளவு தெம்பா பேசுறாராம். மக்கள் செல்வாக்கு நமக்கு அதிகமா இருக்கு, அப்புறம் எதற்கு நம்ம அவசரப்படணும், தனிச்சே நின்னு களத்துல இறங்குவோம் என்கிறாராம். அது சரி, திமுக என்ன நினைக்கிது eps விஜய்க்கு கொடுத்த சிக்னலை பற்றி? இது குறித்து அறிவாலய வட்டாரங்கள்ல நம்ம விசாரிச்சோம். விஜய் தனித்து நிக்கிறது தான் திமுகவுக்கு சாலச் சிறந்தது என்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தினர். சரி, பாஜக பாஜகவோ தேசிய ஜனநாயக கூட்டணியில எப்படியாவது விஜயை இழுத்து போட வேண்டும் என்று தலைகீழாக தண்ணீர் குடிக்கிறார்களாம். பாப்போம் யார் யார் கணக்கு பலிக்க போகிறது என்பதை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.